வெஜ் ஹோட்டல் ஸ்டைலில் தட தடன்னு சாம்பார் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு மசாலா மட்டும் வறுத்து அரைச்சிக்கணும். வீடியோவில் என்னால் காட்ட முடியல. அது என்னென்ன இன்க்ரீடியன்ட் மட்டும் சொல்கிறேன். மல்லி, மிளகு, சீரகம், வரமிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்து பவுடர் மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டு ஸ்லைஸ் பண்ண பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதும் கட் பண்ண காய்கறிகள் கேரட், பீன்ஸ், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதங்கினதும் தக்காளி சேர்த்து குழைய வதக்கிக்கணும். நல்லா குழைவாக வந்ததுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் ஹாஃப் ஸ்பூன், மல்லித்தூள் கால் ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா நம்ம வீட்டில் அரைச்ச பவுடர்லையே மல்லி, மிளகு எல்லாமே சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வரமிளகாயும் சேர்த்ததுனால காரம் அதிகமாயிரும். இப்போ மல்லித்தூள் நம்ம அதிகமாக போட்டோம் அப்படின்னா அந்த மல்லித்தூளோட ஃப்ளேவர் வந்து அதிகமாயிரும், சாப்பாட்டோட டேஸ்ட் மாறிடும். அதனால் மல்லித்தூள் கம்மியாக சேர்த்துக்கிட்டா. இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு நம்ம ஊற்றுற தண்ணியை விட 1.5 டம்ளர் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கணும். அப்போ தான் தட தடன்னு வரும். இப்போ அரிசி போட்டு தண்ணி ஊற்றி லாஸ்ட்டாக நெய் போட்டு 4 விசில் விட்டு மூடி இறக்கிக்கலாம். சைடில் சின்ன வெங்காயம் மட்டும் தாளித்து வச்சுருக்கேன். எல்லாம் முடிச்சுட்டு விசில் போட்டு 4 விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ இறக்குனா இந்த அளவுக்கு குழஞ்சி வந்திருந்தது. இப்போ தாளித்து சின்ன வெங்காயம் சேர்த்து மல்லித்தழை தூவி இறக்குனா சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுனா சாம்பார் சாதம், வாழைக்காய் பொரியல், அப்பளம், சாப்பாடு பாப்பாவுக்கு தோசை, ஆம்லெட்.